திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்துழ நேயமோடு அனிதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணருகின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, விசுவாவசு ஆண்டு ஆடித்திங்கள் முதலாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூலை பதினேழு வியாழக்கிழமை, ஏழாம் தேய்பிறை மாலை ஆறரை மணி வரை.
ரேவதி விண்மீன் அதிகாலை மூணரை மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த திருக்குறளிலே இருந்து எழுபத்தி ரெண்டாவது குரட்பா. அன்பிலாரெல்லாம் தமக்குரையர் அன்புடையார் என்பும் முரியர் பிறர்க்கு. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு தலம் திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. மருந்து வேண்டிலிவை மந்திரங்கள் இவை புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை திருந்து தேவன்குடி தேவர் தேவு எய்திய அருந்தவத்தோர் தொழும் அடிகள் வேடங்களே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. சீரார்கழலே தொழுவீர் இது செப்பீர் வாரார் முளைமங்கையொடும் உடனாகி ஏறார் இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் காரார் கடல் நஞ்சமுது உண்ட கருத்தே. ஏயர்கோன் கலிக்காமநாயனார் வாயிலார் உதகை சுப்பிரமணிய சுவாமிகள், தோப்பா சுவாமிகள், சிரவை கந்தசாமி அடிகளார், எட்டியாப்பட்டி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் ஓமாம்புலியூர், திருவிடைமருதூர், கொடிமாடச்செங்குன்றூர், திருவிரும்பை மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய தோணி வடிவ ரேவதி விண்மீன் இரண்டாம் திருமுறை. மண்டு கங்கை சடையில் கரந்தும் மதிசூடி மான் கை கொண்ட கையான் புறமூன்று எரித்த குழகன் இடம் என் திசையும் புகழ் போய் விளங்கும் இரும்பை தன்னுள் வண்டு கீதம் முரள் பொழில் சுழாய் நின்ற மாகாணமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமிகின்றொற்றி திதிகே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். அதீனப்பணுவர் வைராக்கிய சதகம் பதினொன்று. அன்று எனக்கு நீ ஒரு துணை பிறப்பு இறப்பு அதில் துயரமும் கேடும் நின்றல் தின்றல் ஒன்று அலால் வியாதி ஆதிகளினால் செறி துயரமும் ஓர்ந்து ஓர்ந்து என்று ஏழ்பவக்கு அஞ்சிலை நெஞ்சமே இன்ப வீடு எது என்றே நின்று நின்ற அழுதிலை தொழுதிலை சிவன் நேசர்தால் பூசித்தே. பதிற்று பத்து அந்தாதி. போற்றி நீரணி அன்பர் புகழ் எனச் சாற்றும் சாந்தலிங்கர் நற்பதம் மாற்றும் வினையினை மாய்த்திடும் மொழியினை ஏற்றி அகத்திருள் இரிய அருளுமே என ஓதித்துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் ஓங்கி விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் மும்பை ராஜ்குமாரின் மனைவி பத்மாவதி, வேலூர் வினோத், மௌனிகாவின் அண்ணன் மகன் அபினவ் மோகன், வணிகவியல் அகத்தீஸ்வரன், பார்கவியின் தோழி மௌலிகா, திவ்யாவின் தங்கை திதின்குமார், கீதாவின் மாமா மதன்குமார், கணிப்பொறித்துறை செயரூபாவின் அக்கா மௌலிகா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகில் போர், பகை, வன்முறை, கலகம் ஆகியவற்றில் ஈடுபடுவோர் இந்த நலங்களை பெற்று நட்புடனும் அமைதியுடனும் ஒற்றுமையுடனும் சமாதானத்துடனும் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். திருப்பேரூரான பிரபாநெறி மேலை சிதம்பரம் மைத்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வான் உலமும் மிகிழ்வாளி குரு பேரானந்த அருட்சந்த லிங்கேசந்தால் கும்பிடும் மைத்தொண்ட நலங்குண்டு மிக வாழி மறுப்பேராமறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகும். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழ இறையருளை வேண்டுகின்றோம். பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று ஆதீனங்களில் ஆடி முதல் நாள் சிறப்பு திருமஞ்சன வழிபாடு நடைபெறுகின்றது. அதிலும் மாலையில் நடைபெறும் பைரவர் தேய்பிறை அட்டமி நாள் வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.